வணக்கம் மக்களே. நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா மயில்ரங்கத்தில் இருக்கிற தையல் நாயகி உடனமர் வைத்தியநாத சுவாமி திருக்கோயில் தாங்க இருக்கும். இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருக்கோவில். இந்த திருக்கோயில் வந்து இப்போ வந்து கட்டுமான வேலைகளை இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ திருப்பணி வேலைகள் இப்போ போயிட்டு இருக்குங்க. ஸோ அது சம்மந்தமாக பார்க்கணும்னு தான் வந்திருக்கோம். அது போக நம்ம வந்து கோயில்கள் வந்து கோயிலோட வரலாறுகள், தலப்புராணம் இதெல்லாம் வந்து கேட்டிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப பழமையான திருக்கோவில். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வந்து கட்டினதற்கான அடையாளங்கள்லாம் உள்ள இருக்குங்க. ஸோ அது சம்பந்தமான தகவல்கள், கல்வெட்டுகள்லாம் உள்ள இருக்கு. அது சம்பந்தமான தகவல் எல்லாமே கேட்டிருக்கோம். சரி, உள்ள என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க.
திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்து ஓதுதற்குரியவன் நிலவுலாவிய நீர்மலிமேனியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயில் பகுதியில் மயில்ரங்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வைத்தியநாத பெருமான் தையல்நாயகி தாயார் திருக்கோயில். இக்கோயில் வந்து வந்து பழமையானது. இந்த கோயில் வந்து இரு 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 கோபுரங்கள் வந்து சமமான கோபுரங்கள் கொண்ட கோபுரம். ஒரு சில கோயில் பார்த்தா தாயார் சன்னதி கோபுரம் சிறிதாகவும் ஈசனுடைய சன்னதி வந்து கொஞ்சம் பெரிதாகவும் இருக்கும். ஆனால் இங்கே வந்து இரண்டு சரிசமமாக இருக்கும். அது இல்லாமல் இங்கே வந்து சுவாமி சோமஸ்கந்தரா முருகன் வந்து காட்சியளிக்கிறாரு. இந்த கோயில் வந்து பிரசாதம் வந்து மிளகும் தைலம் இந்த கோயில் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது புராதனமாக இந்த காலத்தில் வந்து இந்த அமராவதி வந்து ஆண்புரணி நதி என்று சங்க இலக்கியங்கள் கூறப்பட்டுள்ளது. ஆண்புரணி நதி என்று சங்க இலக்கியங்கள் கூறப்பட்டுள்ளது. இந்த அமராவதி நதியின் வடகரையில் அமைந்துள்ள அமைந்துள்ளதாக இந்த கோயில் தனிச்சிறப்பு பெற்றுள்ளது. முன்பு இது மயிலாபுரி பட்டணம் என்றும் இங்கு ஏராளமான ஐயர்களும் வந்து ஊழியக்காரர்களும் அந்த கோயிலுக்கு முதல்ல இருந்திருக்காங்க. அவ்வளவு பெரும் பழம்பெருமை வாய்ந்த கோயில் இது. பின்னால் கா காலப்போக்கில் வந்து ஏதோ சில காரணங்களால் சரியான வழிபாடு இல்லாத காரணத்தால் இந்த கோயிலுடைய வழிபாடு குறைந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு பூஜை கூட இல்லாமல் போச்சு. ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு மறுபடியும் திரும்பவும் இதனுடைய எல்லா விசேஷங்களும் இந்த கோயில் நடக்க ஆரம்பிச்சது. அது வந்து சிறப்பாக போயிட்டு இருக்குது இந்த கோயிலுக்கு. மேலும் இந்த கோயில் வந்து வினை பேர் பெருமானுடைய பேர் வினைதைத்த தம்பிரான். உடல் மனம் எல்லாம் எந்த பிணிகள் இருந்தால் தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர் இவர். அவர் நம்பி நம்பி வந்து போ வந்துட்டு போனாங்கன்னா அவங்க எல்லா பிணிகளும் தீருங்கிறதுக்கு வைத்தியநாதர் ஒரு சாட்சியாக இருக்காரு. அது நடந்துக்கிட்டு இருக்குது, திருவிழா நடக்குது. முருகப்பெருமான் வந்து சூரசம்ஹாரத்தை முடிச்சுட்டு திருச்செந்தூர்ல வந்து இங்கே வந்து இறங்கி இங்கே பெருமானை வழிபட்டு பின்பு கையில் சென்றதாக கந்தபுராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியர் கூறியுள்ளார் இந்த கோயில் பற்றி. அவ்வளவு சிறப்பு பெற்ற கோயில். தற்சமயம் இந்த கோயில் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபடுபவர்களுக்கு க குழந்தை இல்லாத குழந்தையும் திருமணமாகவர்களுக்கு திருமணம் கூடி வரப்படுகிறது. அது வந்து கண்கூடாக நாம் பார்த்துக்கிட்டு இருக்கப்போ அது ஒரு சிறப்பு. நாட்டிய மண்டபம் அமைந்துள்ளது மிகப்பெரிய சிறப்பு. இது தென்னகத்தில், அதாவது வந்து கொங்கு நாட்டுள்ள தலங்களில் இந்த தலத்தில் மட்டுமே வந்து இந்த இசைத்தூண்கள் நாட்டிய ஆடுற நாட்டிய மண்டபம் எல்லாம் இந்த கோயிலில் ஆரம்பிக்கணும்னு மிகப்பெரிய சிறப்பு. அது ஒரு மிகப்பெரிய இந்த கோயிலுடைய சிறப்பு. மேலும் இந்த கோயில் வந்து முப்பத்தி எட்டு ஊழியக்காரர்கள் இருந்ததாகவும், இந்த கோயிலுக்கு வந்து ஐநூறு ஏக்கர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து விஜயநகர சா சாம்ராஜ்யத்தில் அவங்களுடைய தலகரத்தர்கள் இங்கே வந்து இந்த கோயிலில் திருப்பணி செய்து இந்த கோயிலுக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. பின்பகுதியில் அம்மன் சன்னதி போட்டி இரண்டு ஒரு இடத்து சுரங்கம் இருப்பதாக இருந்தது. அது வந்து அகழ்வாராய் செய்ய இது வந்து யாரும் முயற்சி எடுக்கவில்லை. முன்பு ஒரு முறை முயற்சித்து பின்னும் கைவிட்டு விட்டார்கள். மாலிக்காபூர் படையெடுப்பு பொழுது அவர் தெற்கு நோக்கி வரும் பொழுது எல்லா சிவன் கோயில்களையும் இருக்க கோயில்களையும் சூறையாடி அது வந்து செல்வங்களை கவர்ந்து சென்று விட்டார். அதற்காக நிறைய இந்த இந்த அவர் சென்ற பகுதியெல்லாம் கோயில்கள்லாம் இடிச்சு சென்றிருக்கார். அதுக்கு பயந்துக்கிட்டு இந்த கோயில் உள்ள ஏராளமான செல்வங்கள் வந்து இந்த கோயில் வந்து சுரங்கத்தில் உள்ளே இருக்கலாம்னு நம்பப்படுகிறது. அவ்வளோதான் நம்பப்படுகிறது. பட் அதை யாரும் இன்னும் அகழ்வாராய்ச்சி செய்யலை. அது இந்த அறநிலைத்துறையும் வருவாய்த்துறையும் சேர்ந்து செய்ய வேண்டிய சமயம். அகழ்வாய்வு செஞ்சு பார்த்தா இதுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கலாம். இன்னும் இது சம்பந்தமான செப்பேடுகளும் கல்வெட்டுகளும் இந்த கோயில் கல்வெட்டு இருக்குது. கல்வெட்டு வந்து அவங்க விஜயநகர சாம்ராஜ்யத்தில் அந்த அவங்க தலகரசர்கள் வந்து இங்கே வந்து போனப்போ அவங்க சில கல்வெட்டுகள் வச்சுட்டு பொறிச்சிட்டு போயிருக்காங்க. இந்த கோயிலுக்கு தானம் கொடுத்ததை பற்றி அந்த கல்வெட்டில் வந்து சொல்லியிருக்கு. அவங்களுடைய மெய்கீர்த்தி சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் இந்த கோயிலை திருப்பணி பண்ணி சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதற்கு பின்னால் இது கோயில் திருப்பணி ஆகவே இல்லை. பல சமயங்களில் முயற்சித்தார்கள். முயற்சிகள் இல்லை, சரியாக நடக்கலை. பெருமானுடைய அருள் கிடைக்கலையா என்ன காரணம் தெரியல. இப்போ வந்து அதுக்கு அருள் கூட்டியுள்ளது. நாங்கள் வந்து அந்த கோயில் வந்து திருப்பணிக்கான வேலைகள் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். சாமியுடைய அருளால் அது நடக்குது. பட்டு அது அதுதான் வந்து இது அதுக்காக அன்பர்களும் பார்த்த நண்பர்களெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து திருப்பணிக்கு கொடையளித்து எல்லாரும் ஈஸ்வரன் அருளை பெற வேண்டுகிறோம். இது தனி ஒருத்தராக செய்கிறதில்ல, எல்லாரும் மனித கிராம மக்கள், ஊர் மக்கள் மற்ற எல்லாருமே சேர்ந்து இந்த கோயிலுக்கு ஒரு செங்கல்ல கூட ஒருத்தர் கொடுக்கலாம். ஒரு செங்கல் கூட கொடுத்து ஒரு ஈஸ்வரன் கோயில் வந்து சிவன் கோயில் கட்டுறதுங்கிறது மிகப்பெரிய புண்ணியமான செயல். அது வந்து இங்கே எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது இந்த காலத்து எங்களுக்கெல்லாம். நாங்கள் எங்கள் முடிஞ்சாலும் முடிஞ்சளவு செய்கிறோம். எங்களுக்கு அகந்தையெல்லாம் விட்டுட்டு நாங்கள் நாங்கள் உள்ளே வர்றப்ப நான்கு என்ற எண்ணத்தை வெளியே அங்கேயே கழட்டி வச்சுட்டு வந்துடுவோம். இங்கே சாமி தான் எல்லாம். சாமிக்காக நாங்கள் இப்போ பண்ணிச்சுட்டு இருக்கோம். யார் வேணாலும் செய்யலாம், நாங்கள் என்ன நீங்களும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம் சாமிக்கு. அது வந்து ஒரு பெரும் நம்ம இருபத்தி ஏழு ஜென்மங்கள், ப நம்ம ஜென்மங்கள் நிறையா முன்னேழு பின்னால் ஜென்மங்களை சொல்கிறாங்கல்ல பிறவிகள். அந்த பிறவிகள் நாம் செய்த பாவங்கள்லாம் ஒரு செங்கல் எடுத்து வச்சா கூட நம்மளுக்கு அது குறையிறதுக்கான உண்மை குறையும். அதுதான் உண்மை. சிவாலயங்கள் வந்து திருப்பணிங்கிறது மிகப்பெரிய சமாஜம், அது செய்ய முடியாது. அப்படி செஞ்சவங்களே அது நடத்த முடியாதாம போன காரணங்கள் நிறையா உண்டு. ஆனால் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பெருமானுக்கு என்ன எல்லாம் வ வர்றப்ப வந்து அவங்களுடைய அகந்தையை கழட்டி வெளியில வச்சுட்டு உள்ளே வர்றோம், அவ்வளோதான். எங் நாங்களும் இங்கே வந்து செய்யறதில்லை, பெருமானுக்கு ஊழியக்காரர்களாக வந்து செய்கிறோம். எல்லாம் அவர் பார்த்துக்கிறாரு. நீங்களும் வந்தது அவருடைய இதனால் வந்திருப்பீங்க. எல்லாம் வந்திருக்கிறவங்களும் எல்லாம் அவருடைய அருள் வேண்டி, அவருடைய அருள் இருந்தால் மாத்திரம் இங்கே வந்து செய்ய முடியும். ரொம்ப சாமி ரொம்ப பவர்ஃபுல்லானவருங்க, ரொம்ப சக்தி வாய்ந்தவர். மேலும் இக்கோயில் வந்து ஆரம்ப காலத்தில் சுந்தர சுந்தர மதுரையிலிருந்து சுந்தரபாண்டியன் வந்து சோழர்களை வெற்றி கொண்டு கொங்கு நாட்டை ஆண்ட காலத்தில் இந்த கோயில் சுந்தரபாண்டியனால் கட்டப்பட்ட கோயில். முழுக்க முழுக்க பாண்டிய நாட்டில் சுந்தரபாண்டியனால் கட்டப்பட்ட கோயில். பாண்டியனுடைய வேலைப்பாடுகள், அந்த பாண்டிய நாட்டு அவங்க கட்டடக்கலை இந்த கோயில் பிரதிபலிக்குது. அது மேலே இதுக்கான மீன் சின்னங்கள் நிறைய இடத்துல பொறிச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் சுந்தரபாண்டியன் இந்த பகுதியில் கட்டின ஏராள சிவாலயங்கள் சுந்தரபாண்டியனால் கட்டப்பட்டது. சோழர்கள் கால கட்டடங்கள் அல்ல இது.
ஸோ இந்த திருக்கோயில் பணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணதுங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ திருப்பணி வேலைகள் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து உள்ளூர் பொதுமக்கள் சார்பாக வந்து இப்போ வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த திருப்பணி வேலைக்கான வந்து நன்கொடைகள்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் கியூஆர் கோடு வந்து இப்போ நான் கீழே கொடுக்குறேன். ஸோ அதுக்கு வந்து அவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் பண்ணுங்க. ஸோ சிவாலயங்கள் வந்து கட்டுறது வந்து ரொம்ப மிகப்பெரிய பாக்கியம். ஸோ கண்டிப்பாக உங்களோட பங்கு இதில் இருக்கணும்னு நானும் விரும்பிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கான ஹெல்ப் பண்ணுங்க. உங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன். மற்ற மேலதிகமான தகவல் வந்து அதில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வேற ஒரு சூப்பரான அப்டேட்ல மீட் பண்ணுறேன். ஸ்டேட்யூன் மக்களே.